இந்தியா பாகிஸ்தான் போர் ஒரு முடிவுக்கு வந்துள்ளது. ரொம்பவும் சந்தோஷம், நமக்கெல்லாம் ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்றோம். ஆனால் இந்த போர் எதுக்காக நடந்துச்சு நல்லா நான் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த நாலு பேர் அங்கேருந்து வந்து பாகிஸ்தான்லேருந்து வந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் உள்ளே புகுந்து, அதுவும் மலைப்பாங்கான இடம், சாதாரண ஒரு சாலையில் வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் வந்து கடந்துடலாம். இவ்வளோ ஒரு அஞ்சு மணி நேரமாக வச்சுங்க. ஆனால் மலைப்பாங்கான இடங்கள்லாம் வந்து நடந்து தான் வர முடியும் அப்படின்னா பல நாட்கள் ஆகும். அப்படி நான் பல நாட்கள் வந்து ச உணவுலாம் சே சேமித்து சாப்பிட்டுக்கிட்டு அவன் வந்து அங்கே இருக்கிற செக்யூரிட்டிலாம் தூக்கிட்டு அழகாக அது அவன் அவன் என்ன நினச்சி வந்தானோ, எதை வந்து மக்கள் மனசில் விதைக்கணும்னு நினச்சானோ அதை விதைச்சிட்டு நம்ம டூரிஸ்ட்டுகள் ஒரு இருபத்தெட்டு பேரை சுட்டு கொன்னுவிட்டு அப்படியே பொறுமையாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அந்த பிரச்சனை நடந்திருக்குது. அது வரைக்கும் ஒரு எந்த ஒரு இராணுவமோ மிலிட்ரியோ இல்லை ம மற்ற போலீஸோ சிபி எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் அவன் பாட்டுக்கு நேராக ரிட்டர்ன் ஆகி போயிருக்கிறான் பாகிஸ்தானுக்கு இந்த நாலு பேரும். இதில் ஒருத்தன் கூட பிடிபடலை, ஒருத்தனுடைய தலையை கூட சீவலை. எங்கே போச்சு? ஏன் இதை பற்றி யாரும் கேள்வி கேட்க மா மாட்டேங்கிறாங்க? கேள்வி கேட்டாக்க நீ தேச துரோகிங்கிறாங்க. சரிங்க, பா அதாவது இந்த சண்டை நடந்ததே வந்து இந்த நாலு பேரை பிடிக்கிறதுக்காக தானே. இப்போ இந்த நாலு பேர் எப்படி வந்தாங்க, எப்படி திரும்பி போனாங்க? கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்ரு, சும்மா சாதாரணம் கிடையாது. முந்நூறு கிலோமீட்டர் வந்துட்டு போயிருக்கிறான்னாக்க அவனுடைய நோக்கம் என்ன? அவன் யாருக்கு யாரால் விலை வாங்க விலைக்கு வாங்கப்பட்டார்கள்? எந்த காரியத்தை சாதிக்கிறதுக்காக அவர்கள் செஞ்சாங்க? இதனால் மக்கள் மனசில் என்ன ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக இந்த காரியங்களை செஞ்சாங்க. இதெல்லாம் வந்து விசாரணைக்கு வ வளையத்துக்குள்ளே உண்டு கொண்டு வர ப படணும். ஆனால் பாருங்கள், இந்த மோடி அரசாங்கம் என்ன பண்ணுது? இந்த விஷயங்களெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய ஒயர் செய்தி நிறுவனத்தை தடை பண்ணுது. இதே போல் நம்ம யூடியூப் ரூட்டர்ஸ், மற்ற மற்றபடி செந்தில், இப்படி யார் யாரெல்லாம் வந்து ஒன்றிய அரசுக்கு எதிராக பதிவுகள் இடுறாங்களோ அத்தனையும் வந்து முடக்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தான் வந்து இஸ்லாமாபாத்தை பிடிச்சிட்டோம், கராச்சியை பிடிச்சிட்டோம் அப்படின்னு ஃபேக் நியூஸாக கொடுக்குறாங்க பாருங்கள். அந்த நியூஸ் சேனல் எதுவுமே வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஓடிட்டுருக்குது.
இந்த ஒயர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னாக்க நியாயத்தை எடுத்து சொன்னாங்க. அதாவது உலக மீடியாக்கள் என்ன சொல்லுது, நம்ம இந்திய அரசாங்கம் என்ன சொல்லுது, இந்த போரின் நோக்கம் வந்து எப்படி போயிட்டுருக்குது இப்படிங்கிறத உண்மைகள் எடுத்து சொல்கிறது. இது வந்து தேச விரோதம் குற்றம்னு இவர்கள் நினச்சிக்கிட்டு இதெல்லாம் பண்ணுறாங்க. இது எப்படி இங்கே தேச விரோத குற்றமாகும்? உண்மையை வந்து நாட்டு மக்களுக்கு எடுத்து போரின் நிலவரம் என்னங்கிறது இப்போ இப்போ வந்து நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்கிறது ஒரு தேச துரோகமா? இது என்ன ஒன்றுமே புரியல. இப்போ வந்து ம மாலேகான் குண்டு வெடிப்பில் எத்தனை முஸ்லீம்கள் இறந்து போனாங்களே, அந்த பெண் வந்து பிரக்யா சிங் தாக்கூர், அந்த பெண் வந்து தேச விரோதி, உண்மையிலேயே தேச விரோதி தான். ஏன்னா தேச மக் மக்களை வந்து பலிகடாவாக்கி அத்தனை பேரையும் கொன்று கூச்ச அந்த பெண் துறவி வந்து ஒரு தேச துரோகி. ஜெனரல் புரோஹித் இராணுவத்தில் இருந்துக்கிட்டு அங்கேருந்து ஆர்டிஎக்ஸை திருடிக்கிட்டு கொண்டு வந்து எல்லாத்தையும் இந்துத்துவவாதிகளுக்கெல்லாம் விநியோகித்து அதன் மூலியமாக மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணி ஒரு கிட்டத்தட்ட நாற்பது பேர்கிட்ட இறக்கிறதுக்கு வா ஒரு உள்நாட்டிலே குழப்பங்கள் உண்டு பண்ணாங்களே, அவன் தேச விரோதி. இப்போ அவனுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மந்திரி பதவியை கொடுத்து அவனை வந்து, அதாவது எம்பி பதவியை கொடுத்து பிரக்யா சிங் தாக்கூரை வந்து எலெக்ஷனில் நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கிறீங்க. அதாவது நாங்கள் கிரிமினல்கள்லாம் கொண்டு வருவோம், நாங்கள் எம்பியா எம் எம்எல்ஏ ஆக்குவோம், மந்திரி ஆக்குவோம். இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? இந்த இது மாதிரியான முஸ்லீம்களை வந்து தீவிரவாதிகள்னு, அதாவது உடைகளை வச்சு நான் வந்து முடிவு பண்ணுவோம் இப்படி இதெல்லாம் அதாவது பிரதமருடைய வாக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் உடைகளை வச்சு நாங்கள் வந்து அடையாளம் கண்டுபிடிப்போம் குற்றவாளிகள் யாருன்னு. இப்போ இந்த குற்றவாளிகள்லாம் யாருங்க? இந்த நாலு பேர், நாலு திருட்டு நாய்களும் பாகிஸ்தான்லேருந்து வந்துட்டு இங்கே வந்து நம்ம வேலை எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு அப்படியே இப்போ எந்த ஒரு ப பாதிப்பும் இல்லாமல் திரும்பி போயிருக்காங்கனாக்க இங்கே நமக்குள்ளே வேலை செஞ்ச கருப்பாடுகள் யார்? யார் வழியை த திறந்து விட்டது? இவங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இவர்கள் வந்து தங்களுடைய வேலைகளை முடிச்சுட்டு போகிறதுக்கு அனுமதி அளித்தது யார்? இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இப்போ வரக்கூடிய எலெக்ஷனில் இதெல்லாம் பேசப்படணும். கண்டிப்பாக நீதிமன்றங்களில் வழக்கு தொடங்கணும். யார் த கொண்டு வந்தது, அவர்கள் யார், ஏன் ஏன் பிடிக்கல, இதை பற்றின நீதி விசாரணை ஏன் வந்து கவர்மெண்ட் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கோர்ட்டுக்கு போகணும். நீதிமன்றங்களில் கதவுகளை தட்டணும். அப்போ அந்த உண்மைகள்லாம் வெளியில் வரும். அதாவது தொண்ணூறு நூறு சதவீதம் வரலைன்னாலும் ஒரு எழுபது சதவீதம் வந்தாமல் அது வெளியில் வருமா இல்லையா? அதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணணும். கண்டிப்பாக இது வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும். நம்மளுடைய ஒரே நம்பிக்கை இப்போது நீதிமன்றங்கள் தான்.
யார் இது கொண்டு வந்தது? அவர்களை யார் வந்து வெளியில் அனுப்புனது? பாதுகாப்பாக வெளியில் அனுப்புனது? அங்கே அத்தனை பேர் ரெண்டாயிரத்துக்கு மே மேலே சுற்றுலா பயணிகள் வரும்போது அங்கேருந்து செக்யூரிட்டியெல்லாம் நீக்கினது யார்? எதனால் நீக்கப்பட்டது? அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் ஒரு லட்சம் பேருனாக்க ரெண்டு லட்சம் இராணுவ வீரர்கள் அங்கே இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஆளுக்கு ரெண்டு மிலிட்ரி ஆளை போட்டிருக்கிறீங்க நீனு. அப்போ அந்த காஷ்மீருக்குள்ளே எப்படி இவர்கள் வந்து தங்களுடைய காரியத்தை சாதிச்சுக்கிட்டு எப்படி திரும்பி போனாங்க? அந்த உண்மை வெளியே வரணுமா இல்லையா? கண்டிப்பாக. இப்போ இந்த கருப்பாடுகளை களை எடுத்தால் தான் பின் வரக்கூடிய காலங்களிலாவது நாம் நிம்மதியாக இருக்க முடியும். அதனால் இது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. இது இதை வந்து விளையாட்டாக விட்டுறாமல் இது வந்து அவசியம் இந்த விசாரணை வ- வளையத்துக்குள்ளே இவர்கள்லாம் வரணும். நீதிமன்றங்களை அத்தனை பேருமே போய் கோர்ட்டுக்கு போகணும். கோர்ட்டுக்கு போனால் தான் இந்த உண்மைகள்லாம் வெளியில் வரும். நம்மளுடைய கடைசி நம்பிக்கை கோர்ட்டு தான்.